தமிழகம் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் காற்றுடன் மழை பெய்யும். தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்றும் நாளையும் இடி, மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்யும். குறிப்பாக கிருஷ்ணகிரி, தர்மபுரி, வேலூர், கோவை, சேலம், நீலகிரி, கள்ளக்குறிச்சி, திருச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த தகவலை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. PSLV C61 rocket தோல்வி, இஸ்ரோ விளக்கம். ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ள முதலாவது ராக்கெட் ஏவுகலத்திலிருந்து PSLV C61 என்ற ராக்கெட் இன்று காலை 5:59 மணிக்கு விண்ணில் ஏவப்பட்டது. விண்ணில் ஏவப்பட்ட 101வது ராக்கெட்டில் இருந்து இரண்டு அடுக்கு வெற்றிகரமாக, முதல் இரண்டு அடுக்கு மட்டுமே வெற்றிகரமாக பிரிந்த நிலையில் மூணாவது அடுக்கு பிரியும் போது தொழில்நுட்ப கோளாறு. இதையடுத்து PSLV C61 rocket திட்டம் தோல்வியடைந்தது. இது தொடர்பாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் கூறுகையில், இஸ்ரோவின் 101வது ராக்கெட் இன்று ஏவப்பட்ட போது இரண்டாவது அடுக்கு பிரியும் வரை PSLV C61 ராக்கெட்டின் செயல்பாடு சரியாகத்தான் இருந்தது. மூணாவது அடுக்கு பிரியும் போது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த முடியவில்லை. மூணாவது அடுக்கு பிரியும் போது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு குறித்து ஆய்வு செய்யப்படும். PSLV C61 rocket திட்டம் தோல்வி அடைந்தது குறித்து ஆய்வுக்கு பிறகு விரிவான அறிக்கை அளிக்கப்படும். தவறுக்கான காரணத்தை ஆய்வு செய்து மீண்டு வருவோம். இவ்வாறு அவர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் பற்றி சர்ச்சை பதிவு, பல்கலைக்கழக பேராசிரியர் கைது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து சர்ச்சை கருத்துக்களை கூறியதாக அசோகா பல்கலைக்கழக பேராசிரியரை போலீசார் கைது செய்தனர். ஹரியானாவில் உள்ள அசோகா பல்கலைக்கழகத்தின் உதவி பேராசிரியரும் அரசியல் அறிவியல் துறையின் தலைவராகவும் இருப்பவர் அலிகான் மஹ்மூதாபாத். அண்மையில் பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு எதிராக இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் குறித்து சமூக வலைதளத்தில் விடுத்த பதிவு பெரும் சர்ச்சையானது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த ஹரியானா போலீசார் அவரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். பாஜக தலைவருடன் சந்திப்பு, போலீஸ் ஏட்டுகள் இடமாற்றம். யூனிஃபார்மில் சென்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனை நேரில் சந்தித்த போலீஸ் ஏட்டுகள் இருவர் ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். திருப்பூரில் பாஜ சார்பில் தேசிய கொடி பேரணி 2 நாட்களுக்கு முன்பு நடந்தது.
இதில் பங்கேற்ற பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் திருப்பூர் வந்திருந்தார். அப்போது அவரை ஹோட்டலில் யூனிஃபார்மில் சென்று அனுப்பர்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்த போலீஸ் ஏட்டு மந்திரம் 42 மற்றும் தெற்கு போலீஸ் ஸ்டேஷன் சேர்ந்த போலீஸ் ஏட்டு சின்னசாமி 40 ஆகியோர் நேரில் சென்று சந்தித்தனர். போலீஸ் ஏட்டு இருவரையும் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இடமாற்றம் செய்யப்பட்ட இருவரும் சகோதரர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கொடைக்கானலில் மே 24 மலர் கண்காட்சி தொடக்கம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சீசன் களை கட்டியதை தொடர்ந்து தமிழகம் மட்டுமல்லாது வெளிமாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் அதிகம் வருகின்றனர். கோடை விடுமுறையின் போது ஆண்டுதோறும் இங்கு தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறை சார்பில் மலர் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டிற்கான மலர் கண்காட்சி வரும் மே 24ஆம் தேதி தொடங்குவதாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் தெரிவித்துள்ளார். மே 24ஆம் தேதி தொடங்கும் மலர் கண்காட்சி ஜூன் 1ஆம் தேதி வரை 9 நாட்கள் நடைபெறுகிறது. மலர் கண்காட்சியுடன் கோடை விழாவும் துவங்கி நாய்கள் கண்காட்சி, படகு போட்டி, மீன்பிடித்தல் போட்டி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன.